ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், எனக்கு காலை சாப்பாடு சட்னி, ரெண்டு முட்டை, ரெண்டு தோசை, ஒரு சாய் கப்பு. இது போதும் எனக்கு காலைக்கு, சரியா? ஓகே ஃப்ரெண்ட், ரெண்டு சேனலை பிடிச்சி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் விடைபெறுகிறேன். Bye bye, tata. Hi friend, அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்றீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு சாப்பாடெலாம்? இன்றைக்கி வந்து இரவு சாப்பாடு வந்து தோசை, சரியா? விரித்து வச்சு ஒரு தோசை. இன்றைக்கி முட்டை தோசையெல்லாம் இல்லை, ஒரு தோசை மட்டும்தான், சரியா? தோசை சட்னி, அவ்வளோதான் மக்களே. நல்ல முறு முறு தோசை பாருங்கள், எப்படி சுட்டெடுக்கிறேன்னு சொல்லி முறு முருவான தோசை, சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த தோசை. பாருங்கள், முறு முறு தோசை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறு முறு தோசை. நீங்கள் எப்போ மா அரைக்கும் போதும் கொஞ்சமாக உப்புமா கொஞ்சம் போட்டு அரைங்க, அப்போ முறு முறு தோசை வரும், சரியா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மா அரைக்கும் போது சூப்பராக வரும் இந்த மாதிரி கர கர முறு முறு தோசை. மஞ்சள் தோசை, வித விதமான தோசை. பாருங்க மக்களே, மூன்று வகையான தோசை: வெள்ளை தோசை, சிவப்பு தோசை, மஞ்சள் தோசை. மூன்று வகையான தோசைகள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும், பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓ ஓ ம்.